இந்தியா கூட்டணி குடும்ப கட்சிகளும் ஊழல் கட்சிகளும் உள்ள கூட்டணி என்றும், ஊழல்வாதிகளை காப்பாற்றுவது அவர்களின் நோக்கம் என்றும் பாஜக தலைவர் ஜே.பி. நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை ஆதரித்து அவர் திருமங்கலத்தில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய நட்டா, இந்த பூமி சனாதன தர்மத்தை தாங்கி நிற்கும் பூமியாக உள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக பேசிய வேட்பாளர் ராதிகா சரத்குமார், தமிழ்நாட்டில் திமுக கதை எழுதுவதைப் போல நாட்டிற்கே கதை எழுத பார்க்கிறார்கள் என விமர்சித்தார்.
காக்க ஸ்டாலின் அழைக்கிறார் என்று எல்லா இடத்திலையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவை காக்க போகிறார். முதல்ல நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற சிக்கலை காக்குங்கள், அதுதான் முக்கியம். இந்தியாவை காக்க நீங்க வர வேண்டாம், முதல்ல தமிழ்நாடை காக்குங்க. இங்க இருந்தது பத்தாதா? முதல்ல அதே பண்ணுங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அவர்தான் முதலமைச்சர் அப்படி என்று அவங்க கட்சிக்காரரே சொல்லுகிறாங்க. யாரு? எடப்பாடி அவர்கள். எந்த கணக்குல சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது காமெடியா சொன்னாங்களா இல்ல நிஜமாவே சொல்றாங்களாங்கிறது எனக்கு புரியவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.